Tamil பேசுகிறவர்களுக்கு வணக்கம்.
என்ன நிகழ்வு என்றால், அதாவது இஃப்தார் ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு தான் போயிருந்தேன். திருகோணமலையில் முதல் முறையாக திருகோணமலை சாரண இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து கிண்ணியா பிரதேசத்தில் ஒரு நோன்பு திறக்கிற ஒரு நிகழ்வு தான் நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு தான் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 5 பாடசாலைகள், கிண்ணியா பிரதேசத்தை சேர்ந்த 5 பாடசாலைகள் இருந்து மாணவிகள் மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னம்மா சுகமாக இருக்கீங்களா?
நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ.
எல்லோரும்
இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கிண்ணியா சோன் எஜுகேஷன் டிரெக்டர் வந்திருந்தா.
ரெண்டு ரெண்டு பிளேட் சாப்பிடாதீங்க.
நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ.
அவ கேட்ட சாப்பாடு இல்லை.
நானும் ஃபஸ்ட் டைம் போகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓ காணும் காணும்.
தேசத்திற்கும்
தமிழ் பேசுகிறவர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish.
பிறருக்கு உதவி செய்வதையும் என்று சொல்லி நாங்கள் மூன்று விடயங்களை நாங்கள் குறிப்பதற்காக நாங்கள் எங்களுடைய மூன்று விரல்களை நாங்கள் காட்டிக்கொள்வோம்.
என்னடா இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்டா, கிண்ணியா பிரதேசத்தை வந்திருக்கேன். அதாவது நம்ம சாரணர் ஒரு இதால் ஒரு சின்ன ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று தான் வந்திருக்கேன்.
முதலாவது எங்களுடைய சமயத்திற்கும், இரண்டாவது தேசத்திற்கும், பிறருக்கு உதவி செய்வதற்கு தான் என்ற விடயத்தை செய்திருக்கார்கள்.
என்னென்னா, நம்ம திருகோணமலை சாரணர் வரலாற்றிலேயே, இலங்கை சாரணரே சொல்லலாம், ஆனால் நான் திருகோணமலை சாரணரை கொண்டு திருகோணமலை சாரணர் வரலாற்றிலேயே முதல் முறையாக இஃப்தார் ஃபங்க்ஷன், அதாவது நோன்பு திறக்கும் நிகழ்வு ஒன்று நடைபெறுகின்றது.
அந்த வகையில் இனங்களுக்கு இடையேயாகவும் மதங்களுக்கு இடையிலுமான ஒரு நல்ல உணர்வை ஏற்படுத்துவதற்காக இவ்வாறான நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கும்.
அதுக்கு தான் வந்திருக்கேன். அது கிண்ணியால் அந்த அல்ஹிரா ஸ்கூல்லாம் நடக்குது நினைக்கிறேன்.
பல பிரதேசத்தில் இருக்கிற சாரணர்கள் ஒன்று கூடும்போது அவர்களுடைய அனுபவங்களை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
மகளிர் மகாவித்தியாலயத்தில் நடக்குது. இது உண்மையாக ஒரு பெருமைக்குரிய விஷயம். திருகோணமலை வரலாற்றிலேயே முதல் முறையாக இப்படி ஒரு நிகழ்ச்சியும் நடக்குது.
அந்த வகையில் நான் என்னுடைய சாரணர்களை நான் இங்கே அழைத்து வந்திருக்கின்றேன்.
அதுவும் அந்த அந்த வரலாற்று நிகழ்வை நானும் பகிர்ந்து கொள்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஜனாதிபதி விருது பெற்ற சாரணரையும் நான் இங்கே அழைத்து வந்திருக்கின்றேன்.
சரி வாங்க, நடந்து கொண்டிருக்கு. சாப்பாடெலாம் ரெடி, பிள்ளையெல்லாம் ரெடி. சரியாக 6:15க்கு நோன்பு திறப்பாங்க.
ஒரு குருளை சாரணராக இருந்து அண்மையில் சாரணராக இணைத்துக் கொள்ளப்பட்ட ஒரு சாரணரையும் நான் இந்த இடத்துக்கு நான் அழைத்து வந்திருக்கின்றேன்.
பாப்போம். நானும் வந்ததில்லை, எனக்கும் புதுசு தான். நீங்கள் வந்திருக்கீங்களா? இல்லைண்ணே, அவரும் வந்தது இல்லையா, அவருக்கும் புதுசு தான்.
அதனூடாக நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை
சரி வாங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தம்பி.
வணக்கம். இன்றைய தினம் எமது கிண்ணியா கல்வி வலயத்தில் உள்ள 7 பாடசாலைகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட சாரணர்களையும் சாரணர்களுக்காக பல்வேறு அர்ப்பணிப்புகளை செய்யும் சாரண தலைவர்கள் மற்றும் எமக்காக கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக எமது கிண்ணியா கல்வி வலயத்தில் சாரணியத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு தியாகங்களுக்கு மத்தியில் எமக்கு பயிற்சி மற்றும் வழிகாட்டல்களை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கும் திருகோணமலை இலங்கை சாரண சங்கத்தின் திருகோணமலை மாவட்ட ஆணையாளர் திரு சசிகுமார் சார் மற்றும் அவரது குழுவினர் அனைவரையும் ஒன்றிணைத்து இன நல்லுறவு அடிப்படையில் மாபெரும் இஃப்தார் நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்நிகழ்வில் எமக்கு எமது நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக எமது அழைப்பை ஏற்று இங்கு கிண்ணியா வலய கல்வி பணிப்பாளர் திருமதி முனவரா நலீம் அவர்களும் எமது ஸ்கவுட்.
குருகால போவா போவா தம்பி, நீ கைப்பியா? இன்றைக்கு எத்தனையா நோம்பு? இன்றைக்கு எத்தனையா நோம்புனே? எட்டா நோம்பா? எட்டா நோம்பா?
குழுவினர்களே, சாரண இயக்க மாணவ செல்வங்களே, ஆசிரியர் ஆசிரியர்களே, அதிபர்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, பராக்கா சேரிட்டி நிறுவனத்தின் உத்தியோகத்தர்களே, அனைவருக்கும் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். உண்மையில் ஏற்கனவே தாபித் சார் அவர்கள் குறிப்பிட்டது போல் கிண்ணியா வலயத்தில் இது ஒரு நல்லிணக்க அடிப்படையில் ஏற்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான முதன்மையான ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவினருக்கு இந்த இடத்தில் நான் முதலில் வலயக்கல்வி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் சாரண இயக்கத்தை பொறுத்தமட்டில் உலகளாவிய ரீதியில்
குருகால போ, யாரை போவா போவா? நோம்பு திறக்கிறதுக்கு சாப்பாடு என்ன பிரியாணியா? தெரியும். உழு கருப்பாடு ஒன்று உள்ளே குந்திட்டு இருக்குது.
உங்களுக்கு ஒன்று செஞ்சு சொல்லிங்க, இல்லாட்டி முடிஞ்சு.
அடே பிரியாணி சாப்பிட நீங்கள். சரி தம்பி.
உங்களோட இதாக ஸ்பான்சர் பண்ணுது. என்ன நிறுவனம்? வரக்கா ஆமாம். இப்போ கை வைக்கிறேன்.
அன்பு வணக்கம். இலங்கை சாரணர் சங்கத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்ட சாரணர்களாகிய நாம் இன்று மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் முகமான ஒரு புனித ரம்ஜான் மாதத்தை ஒட்டி நடத்தப்படுகின்ற இஃப்தார் நிகழ்வில் நாங்கள் கலந்து கொள்கின்றோம். திருகோணமலை சாரணர் மன்னிக்கவும், இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்து சிறப்பிச்சு எம்மை கௌரவப்படுத்துகின்ற கிண்ணியா கல்வி வலய கல்வி பணிப்பாளர் திருமதி முனவரா நலீம் அவர்களே மற்றும் அதிபர்களே, சாரண தலைவர்களே, உதவி மாவட்ட ஆணையாளர்களே, அன்பார்ந்த சாரணர்களே, எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமலை சாரண வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாறான ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்காக முன்னின்று உழைத்த 32வது திருகோணமலை சாரண குழுவின் தலைவர் தாவித் அவர்களுக்கும் 31வது திருமலை சாரண குழுவினுடைய தலைவர் ஃபைசுல் இசான் அவர்களுக்கும் நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரம்பத்தில் என்னை சந்தித்த வேளையிலெல்லாம், சார் நாங்கள் ஒரு நிகழ்வொன்றை நாங்கள் செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி கடந்த வருடமே என்னிடம் இதற்கான அனுமதியை அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த அனுமதியை நான் வழங்கியிருந்தேன். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். நிறைந்த சாரணர்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஜூஸ் கொடுங்க, ஜூஸ் ஜூஸ் கொடுங்க.
சாரணர் மனமகிழ்ச்சி உடையவர். இவ்வளவு சாரணர்களை வைத்துக் கொண்டு நாங்கள் ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடாமல், ஒரு விளையாட்டு நிகழ்வு செய்யாமல், ஒரு பயிற்சி செய்யாமல் நாங்கள் இருப்பது எங்களை
சண்டை பிடிக்காதீங்க.
பிரதிபலித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மிகப்பெரிய
இல்லை, நீங்கள் எந்த ஸ்கூல்னு ஒரு ஆள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னம்மா சுகமாக இருக்கீங்களா?
ஓ.
எல்லோரும் நோம்பா?
ஓ.
எத்தனையா நோம்பு இன்றைக்கு? 8. என்ன மொத்தம் எத்தனை? 31 நாளா? எத்தனை நாள்? 30 நாள். என்ன? இல்லை இல்லை, உங்களோட நோம்பு மொத்தம் எத்தனை நாள்? 30 நாள். என்ன? ஓகே. நீங்கள் எந்த ஸ்கூல்?
அல்ஹிரா ஸ்கூல்.
அல்ஹிரா இந்த ஸ்கூல் தான்.
ஓ.
ஓகே. நீங்கள் சரி, நான் எங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி வந்து பங்கு பெறுற எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, நீங்கள் 6:15 நோம்பு திறப்பீங்க என்ன?
ஓ.
ஓகே, உங்களோட நோம்பு திறக்க நாங்களும் இன்றைக்கு உங்களோட இருக்க போகிறோம். ஓகே, பாய்.
பாய்.
சரியாக 6:15க்கு அவங்க நோன்பு திறக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஆள் இன்னொரு ஆள் எப்படி? ஓ, இந்த ஒரு கதிரை இருக்கு. இங்கே வேற இல்லை.
வாங்க சொல்லிட்டாங்களா? கேட்கல.
அமைதியா இருந்து சாப்பிடுமா? சத்தம் போடாங்க.
என்னன்னு சொல்கிற பாங், என்னன்னு சொல்கிறது? பாங்கா? அதான். அதானா? பாங்கா பாங்கா அதான் பாங். அதையாடா சொன்னீங்க அதானண்டு? பாங்கு. ஆனால் அதில் பேர் அதான்.
கை கழுவிட்டு இருக்கீங்க. நோம்பு திறந்துட்டீங்களா? சந்தோஷம். சரியா 6:16. நோம்பு திறந்தாச்சா? திறக்கலையா இன்னும்? அந்த அவங்களோட பாங்கு சொல்கிறாங்க, சவுண்ட் கேட்குதா? சாப்பிட ஆரம்பிக்கலையா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ. நோம்பு திறந்துட்டீங்களா? ஆ, சாப்பிடுங்க. சண்டை பிடிக்காம உங்களோட உங்களோட இதுக்குள்ள சாப்பிடுங்க.
ஓகே.
இப்போ அவங்களோட பாங்கு சத்தம் கேட்குது உங்களுக்கு? கேட்டிருக்கா? இப்போ தான் ஓதி முடிஞ்சவங்க. சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இந்த இவங்களோட இஃப்தார் ஃபங்க்ஷனில், நோம்பு திறக்கிற ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு. உண்மையாக நல்லா இருக்குது. அப்படி அவங்களோட பெருநாளுக்கு வந்தால் பிரியாணி சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். நீங்களாம் எந்த ஸ்கூல்? ஜாயாண்டா? டிபி ஜாயா அந்த ஸ்கூலா? ஆ, ஓகே ஓகே. எத்தனையாம் ஆண்டு எல்லாரும்?
நாங்கள் 8 அது.
எட்டாம் ஆண்டா? ஓகே, நோம்பெல்லாம் திறந்தாச்சா? ஓகே, சந்தோஷமா? சாப்பிட்டாச்சா? சாப்பிடல. நீங்களாம் எந்த ஸ்கூல்? நீங்களும் டிபி ஜாயாவா? எல்லாம் டிபி ஜாயா தானா? ஃபஸ்ட்டு ஒருத்தன் இருக்கானே. சாப்பிட நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, அந்த இஃப்தார் ஃபங்க்ஷன் நல்லா மாதிரி சிறப்பாக முடிஞ்சுது. எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. இன்னும் இதெல்லாம் போயிடும், அதாவது சன்லைட் போயிடும். சரி, ஓகே, நானும் விடைபெற போகிறேன். எங்களோட வந்த சகோக்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க, சேராக்கெல்லாம். நான் வலிக்கிட போகிறேன். ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய். நீ பாய் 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 சொல்லுங்களேன். பாய் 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 சொல்லி விடுங்க. பாய் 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 சொல்லி விடுறா. பாய் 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 பாய். ரெண்டு ரெண்டு பிளேட் சாப்பிடாது நீங்கள். அவ கேட்ட அப்போதான். ஆ இல்லை, ஓ காணும் காணும். ஓ அவ கேட்டா இன்னொன்று. பாய் பாய். ஆ பாய் பாய்.